எனக்கு அந்த எதிராக எழுதி கொண்டிருக்கிற யூடியூப் காரருக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல் ஏனென்றால் இப்போ அது டைம் தாண்டிட்டு இப்போ பத்து பதினொன்று. ஆனால் சில நேரம் இப்பவும் கணக்கெடுத்து கொண்டிருப்பினோம். ஏனென்றால் இன்றைய தினம் காலமே எட்டு மணியிலிருந்து எட்டு அஞ்சுக்குள்ள வந்து வனவிலங்குகளை, நாலு கால் ஜீவராசிகளை, மரம் விட்டு மரம் தாவராக்களை கணக்கெடுக்கணும். முக்கியமாக குரங்குகள், நாய்கள், ஓநாய்கள், அப்படியான வனவிலங்குகள் மனிதருடைய அதாவது கிராப்ஸ் என்று சொல்லுவார்கள். அதுக்குரிய கிராப்ஸுக்கு வந்து என்ன சொல்றது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காட்டு விலங்குகள், முக்கியமாக குரங்குகள், அதை கணக்கெடுக்கிறாங்க. ஆகவே இந்த எட்டுல இருந்து எட்டு அஞ்சு வரைக்கும் நீங்கள் லைவ் போட்டீங்களோ அல்லது யூடியூப் போட்டீங்களோ அல்லது ரோட்ல போனீங்களோ தெரியாது. அந்த எனக்கு எதிராக எழுதி கொடுக்குற கொஞ்சம் யூடியூப்காரருக்கு உங்களை சேர்த்து என்ன போறாங்க. தயவு செய்து வீட்டில் இருந்திருக்கணும் அல்லது விதா உங்களோட விதான என்ன சொல்லுவா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி தயவு செய்து அறி அறிவிக்கணும். மாறி உங்களையும் சேர்த்து எண்ணிட்டினோம். சும்மா ஒரு ஜோக்கோட காலமாக ஸ்டார்ட் பண்றேன். என்னென்றால் ஒரு சில ஒரு ஒரு பதிவு ஒன்று நான் பார்த்தேன். நான் நேற்று அவர் அவருக்கு வடிவா நான் விளக்கங்களை சொல்லிக்கிறேன். அந்த தம்பிக்கு பேரும் தெரியாது, நான் பேர் கூட பாடமாக்குறேன். அவருக்கு ஒரு சில விளக்கங்களை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு சில பதிவுகளை நான் பார்த்தேன். நான் என்னென்றால் ரைட், ரெண்டு விஷயம். ஒன்று நீ நீளமாக கதைக்க வேண்டிய விஷயம், ஒன்று ஷோர்ட்டாக கதைக்க வேண்டிய. நீளமாக கதைக்க வேண்டிய விடயங்கள்ல ஒன்று வந்து எங்களுடைய பழைய வரலாறுகள், நாங்கள் விட்ட பிழைகள். ஷோர்ட்டாக கதைக்க வேண்டியது எங்களுடைய அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் சம்பந்தமான ஒரு ஒரு பதிவு உண்டு. என்னென்றால் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் என்றால் எனக்கு அது சரியா இல்லையான்றதை மக்கள் தான் தீர்மானிக்கணும். பட் எனக்கு ஃபார் your information, அதனால தான் ஷேர் பண்ணிக்க. மற்றபடி எனக்கு அமைச்சரோட எந்த ஒரு கோபமும் இல்லை, இதுவும் இல்லை. இப்போ எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் நான் ஏன் அதை ஷேர் பண்ணியிருக்கிறேன், அது உண்மையா பொய்யான்றதை மக்கள் தீர்மானிக்கட்டும். Just information, for your information. ஒரு ஆளை டிஃபமேஷன் பண்றதுக்கு இல்லை, அது நான் ஷேர் பண்ணியிருக்கிறது உண்மையா பொய்யான்றதை மக்கள் தீர்மானிக்கட்டும். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், வல்வெட்டித்துறையில எங்களுடைய அமைச்சர் போயிருந்த நேரம் நான் நினைக்கிறேன் ஏற்கனவே திறந்த ரோட்டுக்கு பேர் வச்சு பேர் வைக்க போயிருக்கிறார் போல. அப்படிதான் இருந்த அந்த வீடியோ. என்னன்னு தெரியல, யாரோ படியால் வந்து நினைக்கிறேன் வேற கட்சிக்காரரோ அல்லது பொதுமக்களோ, பொதுமக்களோட சொல்லித்தானே வேற கட்சிக்காரர் வழங்க அந்த வேலையை செய்கிறது. ஆனால் அப்படி ஒரு வேலையை செய்யறதுக்கு வேற கட்சியும் யோசிக்காது. ஏனென்றால் இவை ஒருத்தரை கணக்கெடுக்கல. ஸோ இவையோட அந்த என்ன சொல்றது, ஆஹ் இவ போய் நின்று படம் எடுக்கிறது, கல்லை அளந்து பாக்குறது, போட்ட தார் எடுத்து மணந்து பாக்குறது நல்லா இருக்கான் இளங்குமரன். அப்படியான வேலையில பொதுமக்கள் பெருசா ஆழமா பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. நான் அப்படி திங்க் பண்ணல. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அது பொதுமக்களுக்கு இப்போ சரளமாகவே விளங்கி இருக்கும். இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னம் இவர் பெரிய அல்லோகல்லத்தோடு தான் வந்தவர். நாங்கள் வெட்டி முறிக்க போகிறோம், பெட்ரோல் நூற்றி ஐம்பது ரூபாய் அரைவாசி குறையாக போகுது, பெட்ரோல் நூற்றி ஐம்பது ரூபாய் ஆக்குவோம், பத்து லட்சத்துக்கு வந்து கார் வேண்டலாம், மற்றது வந்து என்ன சாமான் ஊழல் அளிக்கப்படும், ஊழலுக்கு எதிரான ஆளுண்டு தான் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் வந்தவர். இவர் முதல்ல ஊழலுக்கு எதிரான ஆள் என்றால் தன்னுடைய ஐடென்டி கார்டு நம்பரையும் தன்னுடைய பேங்க் பேலன்ஸையும் சொல்லணும். நான் சொல்ற மாதிரி சொல்லணும். வடக்குல வந்து நாங்கள் மூன்று ஜேவிபி வந்த உடனே நாங்கள் என்பிபி ஜேவிபி தான். நீங்க என்னதான் கலர் அடிச்சு பிங்க் கலருக்கு மாத்தினாலும் ஜேவிபி ஜேவிபி தான். ஸோ மூன்று ஜேவிபி வந்த உடனே நாங்கள் எதிர்பார்த்த நாங்கள் என்னென்றால் ஒரு பெரிய மாற்றம் ஒன்று வரும். நாங்கள் கலரை பிடிச்சு கொடுத்தா இவங்க இந்த கலரில் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு கடைசியா பார்த்தா எல்லா கலரோடையும் கை கொடுக்குற மாதிரி போட்டோ தான் போட்டு கொண்டிருக்காங்க. அதுல இருந்து என்ன விளங்குதுண்டா, இவ ஒன்றும் ஊழலை பிடிக்க வந்த இல்லை, இவ ஆட்சியை பிடிக்க வந்தவ, இவைக்கு தேவையான வசனம் வந்து ஊழல் என்ற ஒரு விடயம். ஸோ அதை தான் டொபிக் எடுத்திருந்தவ. எல்லாருக்குமே நாட்டை மாற்றுவோம், சிஸ்டம் சேஞ்ச் வந்து கடைசியாக இவனுங்களை சேஞ்ச் பண்றது சரியான கஷ்டமா போகுது. நான் ஒன்று சொல்றேன், எங்களுடைய Tamil மக்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு இது இன்றைய நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நாங்க இவங்களை மாத்துறதுக்கு சரியா கஷ்டப்பட போறோம். நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. அதோட பொதுமக்களுக்கு வந்து இப்போ ஒரு பேசிக் நாலேஜ் ஒன்று வந்துட்டுது, இது கோயிங் சம்திங் ராங் அண்டு. ஆனால் எப்படி அதை கண்டுபிடிக்க போறோம், எப்படி இவங்களை மாத்த போறோம், இனி யாரை நல்லார கொண்டு போக போறோம்ன்றது ஒரு இவற்றை பிரதி இவர் இவரை அனுரகுமார திசாநாயக்கவா இருக்கட்டும் அல்லது அமைச்சர் சந்திரசேகரா இருக்கட்டும், நாங்கள் ஜோதிச்சு நாங்கள் இவர் எங்களுக்கு நாட்டுக்கு நல்ல செய்விட மாட்டேன். ஆனா இப்ப நான் யோசிக்கிறேன் என்னென்றால் இவர்களை நாங்கள் மாத்துறதுக்கு சரியா கஷ்டப்பட போறோம். நூற்றி ஐம்பது பேர் ஐம்பத்தொன்பது பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த அஞ்சு வருஷத்துல திருப்பியும் ஒரு அரகல போராட்டம் மாதிரி ஒன்று நடக்கலாம். அப்ப என்னென்னால் நாங்கள் வடக்கு கிழக்கு வருவோம். வடக்கு கிழக்குல இருக்கிற பிரச்சனை என்னண்டா நீங்க உங்களுக்கு வடிவா தெரியும். அது வந்து ஒரு ஒரு பிக் இஷ்யூ என்னென்றால் நாங்கள் இப்ப அமைச்சர் சந்திரசேகரை நாங்கள் ஒரு வடக்குண்ட டிசிசி மீட்டிங் தலைவராக போட்டிருக்கோம். அவருடைய கெப்பாசிட்டிகள் சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, பதில்களும் இருக்கின்றன. பட் அதை நாங்கள் விடுவோம். அரசியல்வாதிக்கு கெப்பாசிட்டி இருக்க தேவையில்லை. ஆனால் இப்ப மனசுக்குள்ள ஒரு முடிவு ஒன்று எடுத்துட்டேன். என்னோட சின்ன ஒரு கிளியர் கிளியரான முடிவு, ஒரு மக்களுக்கு ரெண்டு முக்கியமான ஆட்களை நான் புடம் போட்டு காட்ட போறேன். இவைதான் உங்களுக்கு எதிர்காலம் என்று போட்டுட்டு நான் மேபி சம்டைம் இந்த அரசியல்ல இருந்து ஒதுங்கலாம் சில நேரங்கள்ல. பட் அது அது காலம் தான் பதில் சொல்லணும். அது அரசியல்ல இருந்து ஒதுங்க போற இல்லை, ஒரு முக்கியமான ஆட்களை கொண்டு வந்து விடலாமான்னு யோசிக்கிறேன். அதுல மிகவும் முக்கியமான நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் தான் இந்த என்ன காமராஜர் மாதிரி கொண்டு வர மட்டும் அறிக்கை விட போறது இல்லை. ஒரு காமராஜரும் தேவையில்லை, ஒரு ஒரு ராஜரும் தேவையில்லை. நான் ஓப்பனாகவே சொல்றேன் நேர, எங்களுடைய இளஞ்செழியன் ஐயா தான் வந்து மீண்டும் நீதித்துறைக்குள்ள போகலைன்னு சொன்னா நாங்கள் கொண்டு வரத்துக்கு பகிரத பிரயத்தனம் செய்வோம். பகிரத பிரயத்தனம் என்றால் உங்களுக்கு தெரியும், கங்கா அந்த முடியிலிருந்து ஆறு வந்தா தான் அந்த பிரயத்தனம் நிற்கும். என்றால் நாங்கள் எங்களுடைய இளஞ்செழியன் சார் இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு கட்சி உதாரணத்துக்கு டிஎன்ஏ எடுத்துக்கொள்வோம், அல்லது ஐடெக் எடுத்துக்கொள்வோம், அல்லது டெலோ எடுத்துக்கொள்வோம். யாருமே இளஞ்செழியன் சாரை நீங்கள் தான் ஐயா எங்களுடைய தலைவர் வாங்கோண்டு ஏற்றுக்கொண்டு பேக் பண்ண போறது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்டா, நாங்கள் இளஞ்செழியன் சாரை கூட்டிக் கொண்டு வரைக்கும் வேற வேற கட்சிகளும் கேட்கறதுக்கு பயங்கரமா ட்ரை பண்ணுது. இளஞ்செழியன் சாரோட பயங்கரமா ட்ரை பண்ணி கதைக்குது. அது வந்து திட்ட தெளிவான உண்மை. அதுல யாருமே ஓமன்னு சொல்ல மேலாது, யாருமே இல்லைன்னு சொல்ல இயலாது. சீட் பெல்ட்டை போடுங்க தம்பி, இந்த கேமராவை இங்கால பிடிங்கோ. ஓகே, யாருமே ஓமன்னு சொல்ல மேலாது, யாருமே இல்லைன்னு சொல்ல இங்கால பிடிக்கும் ரைட் இல்லைன்னு சொல்ல இயலாது. ஆனா ஆஹ் இளஞ்செழியன் சாரை நான் என்னுடைய பஃப்ராக்களை கொண்டு வருவேனா இருந்தா அதுல இளஞ்செழியன் சாருக்கு தலைமை பொறுப்பை கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கிறேன். அதுதான் நான் மக்கள்ல வச்சிருக்கிற அன்பும் அதே நேரம் அரசியலும் இதுதான். ஏனென்றா இளஞ்செழியன் சாரை நான் கூட்டிக் கொண்டு வரதுக்குரிய காரணம், ஏற்கனவே மக்களோட மனதை வடக்கு மட்டுமில்லை கிழக்கு முழுக்க மக்களோட மனதை வென்ற ஒரு மனிதன், ஆஹ் ஒரு வாய்மை இப்போ நேர்மை என்றதுக்குரிய அடையாளமா நாங்கள் வடக்கு கிழக்குல நீதிபதி என்றா எங்களுக்கு டப்புன்னு ஞாபகம் வர்றது இளஞ்செழியன் சார். அதால நாங்க நான் அப்படி டிசைட் பண்ணியிருக்கிறேன். அது நான் டிசைட் பண்ணினால் என்னுடைய பஃப்ராவில் என்னோட நிற்கிறார்கள் எல்லாருமே அது செய்வினம். என்னன்னா இளஞ்செழியன் சார் மாதிரி ஆக்களை இவங்கள் கூட்டி கொண்டு போய் அவமானப்படுத்துறது. உங்களுக்கு தெரியும், சி வி விக்னேஸ்வரனை கூட்டி கொண்டு போய் சும்மா இருந்த மனுஷனை கூட்டி கொண்டு போய் அரசியல் ஆசியலை கொண்டு வந்து கடைசியா அங்கே இங்கேயும் பார் பர்மிட்டுகளை எழுதி கொடுக்க பண்ணி கடைசியா அந்த அந்த ஒரு அந்த அந்த ஓய்வு காலத்துல நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் சாக வேண்டியால் இப்போ ஒரு பார் பர்மிட் கள்ளன் சி வி விக்னேஸ்வரன் சனம் பேசுற அளவுக்கு வந்து இந்த அரசியல் கட்சியில் தான் அவற்றை பேரை கெடுத்தது. அப்ப இளஞ்செழியன் சாரையும் அடுத்த முறை இவங்கள் தங்களுடைய அரசியல் கட்சியில கொண்டு வச்சிருந்து போட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு பெரிய பெரிய ஊழல்கள்ல சாருண்ட பேர்களும் விழுபட்டு அடிபடுறதை நான் விரும்புகிறேன். நான் தெளிவா சொல்லியிருக்கேன், இதே சீட்ல நான் இருப்பேன், அங்காள் சீட்ல இளஞ்செழியன் சார் இருப்பார், எங்க போறேன்டாலும். ஆனா தெளிவா சொல்லியிருக்கேன் சார், டிரைவரா அப்ப சொன்ன வார்த்தை இப்ப இப்ப சொன்ன வார்த்தை தான். எங்கள்ட உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது, பட் அதுக்கும் சாருக்கும் சம்பந்தம் இல்லை. என்றால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இளஞ்செழியன் சார் மாதிரி ஒரு ஆளை நாங்கள் போடல. அது பட் எங்கட எங்கட பஃப்ராண்ட பேட்டனா இருக்க சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று சாருக்கு நான் கொடுப்பேன். பேட்டனா உங்களுக்கு தெரியும், ஸ்தாபகர் இல்லை, ஸ்தாபகர் நான் என்ற அடிப்படையில பிதாமகன் என்று நினைக்க எடுத்துக்கொள்வோமே. ஸோ நான் சாரை கேட்பேன் என்னென்றால் சார் எங்களுடைய அட்வைசராகவும் உண்மையாகவே அப்படியான ஆக்கள் எங்களுக்கு நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்களை கதை முளம்படியல் கௌசல்யா விடைக்க வேக வேகன்னு கத்தும். அப்ப சில விடயங்களை நாங்கள் அவசரப்பட்டு கதைச்சு முடிவுகள் எடுப்போம். இளஞ்செழியன் சார் மாதிரி ஆக்கள் எங்களோட இருக்கைக்குள்ள அது எங்களுக்கு சரியான உதவியா இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஸோ நாங்கள் அது திட்ட தெளிவாக நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். இளஞ்செழியன் சாரோட கதைக்கிறதுக்குரிய நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கு. அது தவிர இளஞ்செழியன் சார் எங்களோட கட்சிக்கு வாரா இல்லையான்றது உண்மையாகவே எனக்கு ஒரு கட்சியோலோ கட்சி அரசியலோ இல்லை. இளஞ்செழியன் சாரை இதுக்குள்ள நாங்கள் கொண்டு வந்து சாருக்குரிய சரியான பதவி, இப்போ அடுத்தது மாகாண சபை தேர்தல் இருக்குது.
சேரை என்னால் ஏழுமண்டா எம்பியா விட ஏழுமண்டால் அது பெரிய விடயம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சார் அடுத்த முறை election ல நின்று தான் போகலாம், இல்லாமல் போகல, அது உங்களுக்கு தெரியும். ஸோ சாரை நான் இதுக்குள்ள உள்ளுக்குள்ள விடக்கூடிய கூடிய அடுத்த சாத்தியக்கூறு எங்கேன்னு சொன்னால் மாகாண சபை தேர்தல். ஸோ மாகாண சபை தேர்தலுக்கு சாரை நான் ரக்கிறதாக இருந்தால் சாருக்கு திருகோணமலையில தெரியும் நல்லாவே, திருகோணமலை மட்டக்களப்பில் சாருக்கு சரியான பேர் இருக்கு. சார் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர், வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். சாருண்ட வரலாறு Tamil உலகமே அறியும். அதோட சாருண்ட அநியாயம் சம்பந்தமாக நான் கதைச்சிருக்கிறேன். பட் அது சம்பந்தமான லீகல் ஆக்ஷன் parliament ல சில லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம், லீகலாக கேட்கலாம் சிலதுகளை. அதுகளை இன்னும் என்னால் போட முடியலை. நான் அதுகளை கெரியா போட்டு சாருக்குரிய நியாயங்களை கிடைக்கிறதுக்கு சாரோட நான் நேராக கதைக்கணும், கதைச்சிட்டு அந்த விடயங்களை செய்வேன்.